Hello friends, welcome to CivilsTute. So நம்ம சிவில் ஸ்டியூட்ல யூனிட் 8 யூனிட் 9க்கான மேரத்தான் சீரிஸ் வந்து போட்டிருந்தோம். அதுக்கு நீங்கள் எல்லாருமே நல்லா வரவேற்பு சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. அதே மாதிரியே வரக்கூடிய நாட்களில் எல்லா சப்ஜெக்ட்டையும் மேரத்தான் சீரிஸ் போடுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கும் வந்து உங்களுடைய சப்போர்ட் வந்து கொடுங்க. வேற என்ன வீடியோ தேவைப்பட்டாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அது சம்பந்தமா நம்ம வந்து வீடியோ மேக் பண்ணி போடுறோம். இந்த செஷன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் நம்ம TNPSC group 4 mentorship அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதை பற்றின எக்ஸ்பிளனேஷன் வீடியோ தான் இது. நிறைய பேத்துக்கு வந்து டவுட் இருக்கலாம், அது என்ன Mentorship Program? ஏன்னா கிளாஸஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, டெஸ்ட் சீரிஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அது என்ன Mentorship Program அப்படிங்கிற மாதிரி டவுட் இருக்கலாம். Mentorship Program அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, கிளாஸஸ் ஃபுல் ஃபிளெஜராகவும் கிளாஸஸும் இருக்காது, டெஸ்ட்டும் வந்து ஃபுல் ஃபிளெஜராக இருக்காது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளாஸஸ் கம்மியாக இருக்கும், டெஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதான் வந்து Mentorship Program. இது யாருக்கா சூட் ஆகும் அப்படின்னா, நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, அதே மாதிரி ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலாக இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே ஒரு 3 மணி நேரம் ஒரு அகாடமியில் போயிட்டு படிக்கிற அளவுக்கு டைம் இருக்காது. ஓகேங்களா? ஸோ உங்களை மாதிரியான நபர்களுக்கு, அதே மாதிரி அகாடமியில் போயிட்டு ஒரு 10,000 ரூபா கட்டி படிக்கிற அளவுக்கு வசதி இல்லாத கிராமப்புற மாணவர்கள் இருப்பீங்க. ஸோ உங்களுக்காக கொண்டு வரப்பட்டதான் அந்த Mentorship Program அப்படிங்கிறது. இந்த ப்ரோக்ராம் வந்து நம்ம ஷெடியூல் பண்ணது ஆஸ்பிரன்ட்ஸ் ஃபேஸ் பண்ற சில சேலஞ்சஸ் என்னென்னலாம் அவங்க வந்து சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்றாங்களோ அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த ப்ரோக்ராம் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ப்ரோக்ராம் பார்க்கறதுக்கு முன்னாடி மெயினா TNPSC படிக்கிற மாணவர்கள் என்னென்னலாம் சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்றாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, what material to read, எந்த மெட்டீரியல் வந்து படிக்கிறது. முன்னாடி ஒரு காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னா மெட்டீரியலே கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. நீங்கள் டெலிகிராம் திறந்தீங்க அப்படின்னா A to Z தமிழ்நாட்டில் என்னென்ன அகாடமிஸ் இருக்கோ அந்த அகாடமியோட எல்லா மெட்டீரியலுமே கிடைக்குது. ஸோ அப்போ உங்களுக்கு என்ன ஒரு சந்தேகம் ஏற்படுது அப்படின்னா, எதை படிக்கிறது, இந்த அகாடமியோட மெட்டீரியல் படிக்கிறதா, இல்லை அந்த அகாடமியோட மெட்டீரியல் படிக்கிறதா, இல்லை சமச்சீர் புக்கை படிக்கிறதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வந்து ஏற்படுது. ஸோ நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா எல்லா மெட்டீரியலும் படிக்கிறாங்க, ஆனால் அவங்களால எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியல. ஸோ அப்போ இதுல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ப்ராப்பரா நீங்க எந்த சப்ஜெக்ட்டுக்கு என்ன சோர்ஸ் படிக்கணும் அப்படிங்கறது வந்து உங்களுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து சொல்ல போறோம். ஓகேங்களா? அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், where to start. Okay, material நான் கலெக்ட் பண்ணிட்டு எல்லாமே என்கிட்ட இருக்கு. ஆனா group 4க்கு எங்க இருந்து தொடங்குறது? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பொது தமிழ் படிக்கணுமா, இல்ல ஆப்டிடியூட் கணக்கு படிக்கணுமா, இல்ல யூனிட் 8 படிக்கணுமா, இல்ல யூனிட் 9 படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன் இருக்காங்க. எப்படி ஸ்டார்ட் பண்றதுனே தெரியல, எல்லாமே என்கிட்ட இருக்கு, ஆனா நான் எப்படி ஸ்டார்ட் பண்றது, எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு தெரியாம இருக்கீங்க அப்படின்னா, ஸோ அதுக்கும் உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம்ல வந்து ஒரு சொல்யூஷன் இருக்கு. அதுக்கப்புறம் முக்கியமானது லேக் ஆஃப் கைடன்ஸ். ஸோ என்ன படிக்கிறது, எதுல இருந்து அதிகமான கேள்விகள் கேட்கறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அதே மாதிரி நீங்க படிக்கும் போது என்னென்ன தப்புகள் பண்றீங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்கு உங்களுக்கு ப்ராப்பரான கைடு வந்து இல்லாம இருக்குது, முக்கியமான ஒரு பிரச்சனையா இருக்கு. அதுக்கப்புறமா லேக் ஆஃப் கன்சிஸ்டன்சி. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து ஒரு நாள் ஃபர்ஸ்ட் நாள் 8 மணி நேரம் படிக்கிறீங்க, அடுத்து 9 மணி நேரம் படிக்கிறீங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அப்படியே கீழே வந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரி என்ன ஆகுது அப்படின்னா ஒரு கன்சிஸ்டன்சி இல்லாம, ஒரு சமநிலை இல்லாம ஒரு சில நாள் அதிகமா படிக்கிறது, ஒரு சில நாள் படிக்கிறதே இல்லை, ஒரு சில நாள் கம்மியா படிக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நீங்க group 4 எக்ஸாம்ல கிளியர் பண்ணணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் படிக்கிறீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்து லாஸ்ட் வர இன்னொரு 100 நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 100 நாளுமே நீங்க வந்து 8 மணி நேரம் படிச்சா மட்டும் தான் கிளியர் பண்ண முடியும். ஒரு நாள் 8 மணி நேரம் படிக்கிறேன், இன்னொரு நாள் 2 மணி நேரம் தான் படிக்கிறேன், அதுக்கு அடுத்த நாள் நான் படிக்கவே மாட்டேன், மறுபடியும் நான் 8 மணி நேரம் படிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்க எக்ஸாமை கிளியர் பண்ண முடியாது. ஸோ அப்போ இதுல என்ன பண்ண போறோம் அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பரா ஒரு பிளான் போட்டு கொடுத்து அதை கன்சிஸ்டன்டா நீங்க வந்து படிக்கிறதுக்கான ஹெல்ப்பும் வந்து பண்ண போறோம். ஸோ அதுக்கடுத்து இம்ப்ராப்பர் கோல் செட்டிங்.
சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் ஒரு நாளைக்கு இவ்வளவு படிக்க போறேன் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஆனா அந்த ஃபிக்ஸ் பண்றாங்களா டார்கெட், அந்த டார்கெட் சில சமயத்துல என்ன இருக்கும், ரொம்ப ஓவரா இருக்கும். நான் வந்து இன்னைக்கு வந்து பாலிட்டி புக் ஃபுல்லாவே முடிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி டார்கெட் வந்து செட் பண்ணிடுவாங்க. இல்ல ரொம்ப கம்மியா நான் வந்து இந்த 20 பக்கம் மட்டும் படிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து டார்கெட் செட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு நாளைக்கு எவ்வளவு படிக்கணும் அப்படிங்கிற டார்கெட் செட் பண்றதுக்கே வந்து நம்ம பசங்கள்ட்ட வந்து பிரச்சனையா தான் இருக்கு. ஸோ அதே வந்து நம்ம வந்து சால்வ் பண்ண போறோம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா not able to identify high yield topic. நீங்க பாலிட்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பாலிட்டி சப்ஜெக்ட்ல ஒரு 5 பாடம் இருக்கு, 5 சாப்டர் இருக்கு. அந்த 5 சாப்டர் மட்டும் படிச்சீங்க அப்படின்னா பாலிட்டியில கேட்கிற ஒரு 14 கேள்வி கேட்கறாங்கன்னா அந்த 14 கேள்வியில 7 கேள்வி என்ன பண்ணலாம், இந்த 5 பாடத்தை மட்டும் வச்சு அப்படியே ஷோர் ஷார்ட்டா வந்து அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த மாதிரியான டாபிக்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி உங்களுக்கு அதுல இருந்து நிறைய கிளாஸஸும் அதுல இருந்து நிறைய டெஸ்ட் வந்து நம்ம இதுல வந்து கொடுக்க போறோம். அதுக்கப்புறமா ரிவைஸ் ப்ராப்பர்லி. ஸோ எல்லாமே படிச்சு முடிச்சிருவாங்க, A to Z என்னென்ன படிக்கணும் படிச்சு முடிச்சிருவாங்க. ஆனா அந்த படிச்சு முடிக்கிறதுக்கே எப்போ ஆயிரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாமுக்கு ஒரு வாரத்துக்கு மட்டும் தான் படிச்சு முடிப்பாங்க. ஆனா அப்படி படிச்சீங்க அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் டே ஒன்ல என்ன படிச்சீங்களோ அது வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா ப்ராப்பரா ரிவைஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் படிக்கிறீங்கன்னா அதை வந்து அன்னைக்கே ரிவைஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா அந்த ஒரு வாரத்துல படிச்சது அந்த ஒரு வாரத்துல ரிவைஸ் பண்ணணும். அடுத்து 15 நாளைக்கு ஒரு ரிவைஸ் பண்ணணும். அடுத்து 1 மந்த்துக்கு ஒரு ரிவைஸ் பண்ணணும். ரிவைஸ் பண்றதுல நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்கு. ஸோ அதெல்லாமே உங்களுக்கு ப்ராப்பரா நம்ம வந்து இந்த பிளான்ல வந்து இந்த Mentorship Programல வந்து சொல்லி கொடுக்க போறோம். ஸோ இப்போ இதுல நம்ம என்னென்னலாம் உங்களுக்கு கொடுக்க போறோம் அப்படின்னா, ஸோ இதை பொறுத்தவரை இது வந்து உங்களுக்கு 100 நாள் இந்த ப்ரோக்ராம் வந்து 100 நாள். ஸோ 18 to 18, பிப்ரவரி 18ல இருந்து உங்களுக்கு வந்து மே 18 வரை இந்த ப்ரோக்ராம் வந்து இருக்கும். ஸோ இதுல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 நாள் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டடி பிளான் வந்து கொடுத்துருவோம். அந்த ஸ்டடி பிளான்ல ஒவ்வொரு நாளைக்கு நீங்க என்ன படிக்க போறீங்க, அதே மாதிரி எந்த சோர்ஸ்ல இருந்து படிக்க போறீங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே வந்து உங்களுக்கு கொடுத்துரும். டே வைஸ் ஒவ்வொரு டே 100 நாளைக்குமே வந்து கேப் எதுவுமே கிடையாது. மொத்தமா 100 நாளைக்கு வந்து உங்களுக்கு பிளான் கிடைச்சிரும். ஸோ அதுக்கப்புறமா தினமும் வந்து வகுப்புகள் இருக்கும். தினமும் காலையில வந்து உங்களுக்கு 1 மணி நேரம் டெய்லி வந்து 1 மணி நேரம் வகுப்பு இருக்கும். ஸோ இந்த வகுப்புல என்ன பண்ணுவோம் அப்படின்னா அன்னைக்கு டாபிக்ஸ் கொடுத்துருக்கோம்ல, அந்த டாபிக்ஸ்ல எப்படி எப்படிலாம் கொஸ்டின் கேட்கறாங்க அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருவோம். அதே மாதிரி நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது, இப்போ ஒரு நாளைக்கு உங்களுக்கு டார்கெட் இருக்கு அப்படின்னா அதுல எதை வந்து அதிக முக்கியத்துவம் வந்து கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு டீச் பண்ணிட்டு, அதுக்கப்புறமா அதுல சில முக்கியமான கொஞ்சம் கடினமான விஷயங்கள் இருக்கும்ல, உங்களுக்கு படிச்சா புரியாத மாதிரியான டாபிக்ஸ் தான் இருக்கும், அதை வந்து உங்களுக்கு ஃபுல்லாமே டீச் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு இது. அதுக்கப்புறமா அன்னைக்கு அந்த 100 நாள் அந்த ஒரு டே பிளான்ல நீங்க உங்களுக்கு என்னென்ன டார்கெட் இருக்கோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு அன்னைக்கு நைட்டு 7 மணிக்கு வந்து ஒரு 25 கொஸ்டின் டெஸ்ட் இருக்கும். டெய்லியுமே வந்து உங்களுக்கு 25 கொஸ்டின் வந்து டெஸ்ட் இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்தபடியா அந்த ஒரு வாரத்துல நீங்க திங்கக்கிழமையில இருந்து சனிக்கிழமை ஒரு என்னென்ன விஷயங்கள்லாம் படிக்கிறீங்களோ அதை வந்து வாரம் வாரம் வந்து உங்களுக்கு திருப்புதல் தேர்வு வந்து இருக்கும். வார வாரம் உங்களுக்கு திருப்புதல் தேர்வு இருக்கும். அப்போ டெய்லி நீங்க டெஸ்ட் எழுத போறீங்க 25 கொஸ்டின். அதே மாதிரி வார வாரம் வந்து நீங்க முழு தேர்வு திருப்புதல் தேர்வு வந்து எழுத போறீங்க. அதுக்கப்புறமா வாரம் வாரம் வந்து உங்களுக்கு 1-to-1 feedback இருக்கும். ஸோ மித்த அகாடமி மாதிரி ஒரு டெஸ்ட் வச்சோம் அதை நீங்க பாத்துங்க போனோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. நீங்க என்ன தப்பு பண்றீங்க, உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு 1-to-1 உட்காந்து மென்டார், உங்களுக்கு தனியாக மென்டார் இருப்பாங்க, அவங்க உங்களோட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுல வந்து உங்களுடைய நீங்க என்னென்னலாம் சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்றீங்க அப்படிங்கிறத சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது இன்னொரு முக்கியமானது நடப்பு நிகழ்வுகள். நம்ம CivilsTuteலேயே வந்து ஃபேமஸானது எதுனா மெயின்ஸா இருக்கட்டும் ப்ரிலிம்ஸா இருக்கட்டும் நடப்பு நிகழ்வுகள் தான். போன குரூப் 1 ப்ரிலிம்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 40 பக்கம் டாக்குமெண்ட் வந்து கொடுத்தோம் பிடிஎஃப் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு. ஸோ அதுல இருந்தே கிட்டத்தட்ட அதிகமான கேள்விகள் வந்து வந்துட்டு ஒரு 80% கரண்ட் அஃபேர்ஸ் கேள்விகள் வந்து அந்த டாக்குமெண்ட்லேருந்தே வந்துருந்துச்சு. ஸோ அதே மாதிரி இதுல என்ன பண்ண போறோம் அப்படின்னா உங்களுக்கு 1.5 வருஷத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ்க்கு மெட்டீரியல் வந்து கொடுக்க போறோம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே இந்த பேட்சோட முக்கியமான விஷயம். ஸோ இந்த பேட்சுக்கான ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாமினலாக 2499 ரூபா வச்சிருக்கோம். ஸோ அதுல முதல் 25 நபர்களுக்கு, ஃபர்ஸ்ட் 25 நபர்களுக்கு வந்து எவ்வளோ அப்படின்னா 1999 ரூபா மட்டும்தான். நீங்கள் ஃபர்ஸ்ட் 25 கிலோ ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுதான் வந்து ஃபீஸு. ஸோ அதெல்லாம் யார் யாரெல்லாம் இதில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கோ நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கோங்க. ப்ளஸ் இந்த கோர்ஸ் பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ குரூப் ஒர்க் வந்து நம்ம எவ்வளோ நேரம் படிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி படிக்கிறோம், எதை எதை படிக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதுக்கு வந்து உங்களுக்கு ப்ராப்பராக ஒரு மென்டார் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக வந்து படிச்சுக்கலாம். ஸோ அதுக்கு வந்து இந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் வந்து கிளாஸஸும் இருக்குது, டெஸ்ட்டும் இருக்குது. யார் யாரெல்லாம் வந்து கோச்சிங் போய் அஃபோர்ட் பண்ண முடியலையோ நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதே இன்னொரு விஷயம், இந்த கிளாஸஸ் வந்து ஜூமில் தான் நடக்கும். முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு நம்மளோட CivilsTute app இருக்கு. ஆப்ல வந்து கிளாஸஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரெக்கார்டரும் கிடைச்சிடும். சப்போஸ் நீங்கள் கிளாஸ் மிஸ் பண்ணிட்டீங்க, லைவ் கிளாஸ் உங்களால பார்க்க முடியல அப்படின்னா நீங்கள் ரெக்கார்டர் கூட பார்த்துக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு நீங்கள் படிக்கும் போது என்ன சந்தேகம் இருந்தாலும் உங்கள் மென்டார் கிட்ட நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது, இல்லை அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு மற்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கும். Thank you.